நாங்கள் கடந்த காணொளியிலே காலங்களை பற்றி படித்தோம். காலங்களை மூன்றாக பிரிக்கலாம்: past tense, present tense, future tense. அது ஒவ்வொன்றையும் நான்கு நான்காக சப்டிவைடட் பண்ணலாம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து பாஸ்ட் டென்ஸ், அதிலும் past simple tense. Past simple tense அப்படி என்று சொன்னால் இறந்த காலத்தில் நடந்த ஒன்றை குறிக்கக்கூடியது தான் இந்த பாஸ்ட் சிம்பிள் டென்ஸ். உதாரணமாக, I worked in a hospital last year. நான் ஒரு வைத்தியசாலையில் கடந்த வருடம் வேலை செய்தேன். I wrote a letter. நான் ஒரு கடிதம் ஒன்றை எழுதினேன். I sang a song. நான் ஒரு பாடல் ஒன்றை பாடினேன். இந்த வாக்கியங்களை நீங்கள் அவதானிங்க. Worked, wrote, sang அப்படி என்று மூன்று வினைச்சொற்கள் பாவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று வினைச்சொற்களையும் எடுத்துக்கொண்டால் எல்லா வினைச்சொல்லுக்கும் மூன்று விதமாக எங்களுக்கு பிரிக்கலாம். ஒர்க் எடுத்துக்கொண்டால் work, worked, worked, write, wrote, written, sing, sang, sung. நாங்கள் மேலே மேலே பார்த்த உதாரணத்தில் வேர்ப் டூ தான் பாவிக்கப்பட்டுள்ளது. இந்த பாஸ்ட் சிம்பிள் டென்ஸில் வந்து நாங்கள் பாவிக்கக்கூடிய வேர்ப் வந்து verb two. I worked, I wrote, I sang. இங்கே பாருங்கள், வேர்ப் டூ தான் இங்கே பாவிக்கப்பட்டிருக்கிறது, ஒர்க், ரோட், சாங். அடுத்தது நாங்கள் பாஸ்ட் சிம்பிள் டென்ஸில் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயம் வந்து எப்படி பாஸ்ட் சிம்பிள் டென்ஸில் கேள்வி கேட்பது என்று சொல்லி, வினாக்களை எப்படி கேட்பது என்று சொல்லி நாங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். உதாரணமாக, I wrote a letter. அது நான் ஒரு கடிதம் ஒன்றை எழுதினேன். Did I write a letter? நான் ஒரு கடிதம் ஒன்றை எழுதினேனா? I did not write a letter. நான் ஒரு கடிதம் ஒன்றை எழுதவில்லை. Didn't I write a letter? நான் ஒரு கடிதம் ஒன்றை எழுதவில்லையா? அப்படின்ட்டு நான்கு விதமான வாக்கியங்கள் இந்த பாஸ்ட் சிம்பிள் டென்ஸில் இருக்கிறது. இது நான்கும் உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டும். I wrote a letter, did I write a letter, I didn't write a letter, didn't I write a letter. இங்கே பாருங்கள், நாங்கள் கேள்வி கேட்பதற்கு டிட் என்ற சொல் வந்து இங்கே மேலதிகமாக வந்திருக்கிறது.
இந்த did போடுகின்ற சந்தர்ப்பம் எல்லாத்துலேயுமே இந்த வேர்ப் வந்து மாறுது. ஆரம்பத்தில் நாங்கள் வேர்ப் டூவை பாவிச்சோம். அடுத்தடுத்த வாக்கியங்களில் பாருங்கள், did வார இடமெல்லாம் வேர்ப் ஒன்னாக மாறுது. Right, right, right. அப்போ நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயம்தான், இந்த did வார இடமெல்லாம் வந்து வேர்ப் ஒன்னாக மாறும். இன்னொரு உதாரணம் நாங்கள் பார்ப்போம். I sang a song. நான் ஒரு பாடல் ஒன்றை பாடினேன். Did I sing a song? நான் ஒரு பாடல் ஒன்றை பாடினேனா? I did not sing a song. நான் ஒரு பாடல் ஒன்றை பாடவில்லை. Didn't I sing a song? நான் ஒரு பாடல் ஒன்றை பாடவில்லையா? இந்த didn't I sing a song இப்படியும் சொல்லலாம். Did I not sing a song? இந்த டிடன்ட்டை பிரித்து டிட்டை ஐக்கு முன்னாடியும் நொட்டை ஐக்கு பின்னாடியும் போட்டும் எங்களுக்கு கேள்வியாக கேட்கலாம். இந்த உதாரணங்கள் உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி.